மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது தொடர்ச்சியாக வடமாகாண பேப்பர் பயிற்சி பரீட்சை முதலாவது கேள்வியிலிருந்து எட்டாவது கேள்வி மட்டும் உங்களுக்கு நிகழ்நிலை ஆசான் சேனலில் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. தேவையான ஆட்கள் பார்த்து கொள்ளலாம். தற்போது ஒன்பதாவது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். ஒரு விரிக்கப்பட்ட சதுரமுகி ஒன்றின் உரு இங்கே காட்டப்பட்டுள்ளது. இதனை ஒரு சதுரமுகியாக மாற்றி அமைக்கும் போது எதிர்முகங்களில் இருக்கத்தக்க உருக்களை சரியாக காட்டும் விடையை தெரிவு செய்க. இப்ப இந்த உருவம் ஒரு விரிக்கப்பட்ட சதுரமுகியா. அப்ப இத திருப்பி ஒரு சதுரமுகியாக மாற்றி அமைக்கும் போது எதிர்முகங்களில் இருக்கத்தக்க உருக்களை சரியாக காட்டும் விடை. இப்ப நாங்கள் இதை ஒரு சதுரமுகியா மடிச்சா எதிர்பக்கங்களுக்கு வர வேண்டிய சரியான உருக்கள். முதலாவது விடையில ஒரு அறுகோணியும் இதயமும் இருக்குது. அறுகோணி இங்கே இருக்கு, இதயம் இங்கே இருக்கு. நீங்க எந்த வளம் மடிச்சு பார்த்தாலும் நீங்க ஒரு உருவத்தை நடுவுல வச்சுக்கொண்டு உங்களோட பக்கம் வச்சுக்கொண்டு மற்ற எல்லாத்தையும் மடியுங்க. இப்ப உதாரணத்துக்கு முக்கோணிய நாங்க பாக்குற பக்கம் இருக்கத்தக்கனியா வைத்துக்கொண்டு அம்புக்குறிய மேல மடிச்சா அறுகோணி எங்க வரும்? அறுகோணி கீழே இந்த முக்கோணிக்கு சைட் பக்கத்தால வரும். கற்பனை சக்தி மிகவும் முக்கியமானவர்களை, சரிதானே? பக்கத்துல வரும். ஆனா முக்கோணிக்கு பக்கத்துல இந்த மின்னல் குறியீடு, இது மின்னலுக்கு தான் பயன்படுத்துற குறியீடு, இந்த மின்னல் குறியீடு வந்துடும். ஆகவே அறுகோணிக்கு எதிராக இந்த மின்னல் தான் வரும். சரிதானே? முதலாவது விட பிழை. ரெண்டாவது விடையை எடுப்போம். ரெண்டாவது விடை என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ரெண்டாவது விடையில இந்த அம்புக்குறி இந்த அருகோ என்ன டைமண்ட், அதாவது இந்த சாய் சதுரம், சாய் சதுரமா காட்டப்பட்டிருக்கு. இதுக்கு எதிர்பக்கமா வருமா பார்ப்போம். நான் இப்ப இந்த முக்கோணியே எடுக்கிறேன். நீங்க பாக்குற பக்கம் உங்களுக்கு முன்னால இந்த முக்கோணி இருக்கிறதக்கனியா மடிக்க போறீங்க. மடிச்சா அம்புக்குறி மேல மடிபடும், சரிதானே? இந்த மின்னல் பக்கத்துல மடிபடும், இந்த டைமண்ட் முக்கோணிக்கு கீழே மடிபடும். ஆகவே இந்த அம்புக்குறிக்கு எதிராக என்ன இருக்கும்? டைமண்ட் இருக்கும். சரியான விடை 2.
சரிதானே மாணவர்களே? இப்படித்தான் விடையை கண்டுபிடிக்கிறது. மூன்றாவது விட பொருந்தவே பொருந்தாது. ஏன்? நீங்க இந்த முக்கோணியை உங்களோட பக்கம் பார்க்கத்தக்கனையா மடிச்சா இந்த டைமண்ட் வந்து கீழே வரும். ஆகவே டைமண்டும் முக்கோணியும் எதிரெதிரா இருக்காது, எதிர்முகங்களில் இருக்கத்தக்க உருக்கள். ஆகவே இரண்டாவது விட தான் சரி. கற்பனை சக்தி மிகவும் முக்கியமானவர்களே. அங்கே இருந்து வெட்டி கீறி மடிச்சு பார்த்து கொண்டு இருக்க இயலாது. ஆகவே பயிற்சியின் மூலம்தான் வரும். நீங்க தான் யோசிக்கணும், உங்களோட மூளையில சதுரமுகியா ஆக்கணும். அதுதான் மிகவும் முக்கியமானது. சரிதானே மாணவர்களே? சரி, 10வது கேள்வியை பாருங்க. எத்தனை வரி பந்தியா போட்டுக்கிட்ட கேள்வி. இதை பார்த்து எல்லாரும் பயந்து தலையை சுத்தி விழுந்துருவீங்க. ஆனா அப்படி இல்லை, கேள்வி சின்ன. பாருங்க கேள்வி எப்படி உடைய போகுதுண்ட. அருகில் தரப்பட்ட இரண்டு நீர்த்தாங்கிகளும் நீரை நிரப்பும் விதம் காட்டப்பட்டுள்ளது. நீர்த்தாங்கி ஏ ஆனது ஒரு மணத்தியாலத்தில் 4 லிட்டரை உள்ளெடுக்கும். அப்ப ஏ வந்து ஒரு மணத்தியாலத்துல 4 லிட்டரா இதுல சொல்லி கிடக்கு. ஒரு மணத்தியாலத்துல 4 லிட்டர்ன்னு போட்டு கிடக்கு. அதே வேளை ஒரு மணத்தியாலத்தில் 2 லிட்டர் நீரை வெளியேற்றுகிறது. அப்ப 2 லிட்டர் நீர் வெளியில போகுது ஒரு மணத்தியாலத்துல. ஒரு மணத்தியாலத்துல 4 லிட்டர் நீர் உள்ள வருகுது, ஒரு மணத்தியாலத்துல 2 லிட்டர் நீர் வெளியில போகுது. நீர்த்தாங்கி பி ஆனது ஒரு மணத்தியாலத்தில் 2 லிட்டரை உள்ளெடுக்கும் அதே வேளை 1 லிட்டரை வெளியேற்றுகிறது. பி ஆம் ஒரு மணத்தியாலத்துல 2 லிட்டரை உள்ளெடுக்க 1 லிட்டரை வெளியேற்றுது. சரிதானே? நீர்த்தாங்கிகளில் நீரானது ஒரே நேரத்தில் செலுத்தப்பட்டால் 1 லிட்டரை வெளியேற்றுகிறது. நீர்த்தாங்கிகளில் நீரானது ஒரே நேரத்தில் செலுத்தப்பட்டால் இரண்டு தாங்கிகளும் நிறைவடைய எடுக்கும் நேரம் யாது? அப்ப ரெண்டும் நிறைவடைய எடுக்கிற நேரம் கேட்டு கிடக்கு. அப்ப இதுல பெருசா யோசிக்கிறதுக்கு ஆக கூடுதலா யோசிக்க தேவையில்லை. பாருங்க, மிகவும் இலகுவான கேள்வி. 2 லிட்டர் வருகுது, 2 லிட்டர் வருகுதா? 4 லிட்டர் வருகுது, 2 லிட்டர் வெளியில போகுது. சரிதானே? 4 லிட்டர் வருகுது, 2 லிட்டர் வெளியில போகுது. அப்போ ஒரு மணத்தியாலத்துல எவ்வளவு நிரம்புது? 2 லிட்டர் நிரம்புது. சரியா? 2 லிட்டர் நிரம்புது. இங்க 2 லிட்டர் வருகுது, 1 லிட்டர் வெளியில போகுது. அப்போ 1 லிட்டர் ஒரு மணத்தியாலத்துல நிரம்புது. சரி, ஆகவே எங்களுக்கு வந்து ரெண்டாவது மணத்தியாலத்துல திருப்பி 4 லிட்டர் வரைக்குள்ள 2 லிட்டர் வெளியில போகும். ஏற்கனவே இருந்த 2 லிட்டர் வெளியில போடும். சரிதானே? அதே மாதிரி இங்க திருப்பி 2 லிட்டர் வரைக்குள்ள 1 லிட்டர் வெளியில போடும். ஆகவே எங்களுக்கு ரெண்டும் நிறைவடைய எடுக்கிற நேரம் என்ன? ரெண்டும் நிறைவடைய எடுக்கும் நேரம் வந்து 2 மணத்தியாலம். 2 மணத்தியாலம். விளங்குதா மாணவர்களே? இதுல ஏதாவது ஒன்றும் இல்லை யோசிக்கிறதுக்கு. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு திருப்பி செய்து காட்டுறேன். இது ஒரு விளங்கத்தான் வேணும், கட்டாயம் விளங்கி வச்சிருக்கணும். வாரது போறது, வாரது போறது. சரிதானே? கவனமா இருக்கணுமா? மிகவும் இலகுவான கேள்வி மாணவர்களே. சரி பாருங்க, 4 லிட்டர் உள்ள வருகுது, 2 லிட்டர் வெளியில போகுது. அப்போ ஒரு மணத்தி அதுல எவ்வளவு இதுக்கு தேங்கி நிற்கும்? 2 லிட்டர் தேங்கி நிற்கும். இதுக்குள்ள 2 லிட்டர் வருகுது, 1 லிட்டர் போகுது. அப்போ ஒரு மணத்தி அதுல எவ்வளவு தேங்கி நிற்கும்? 1 லிட்டர் தேங்கி நிற்கும். சரியோ? நிரப்போணுமெண்டா இதுக்குள்ள இன்னும் 2 லிட்டர் வேணும் ஏயில. அடுத்த தடவை 4 லிட்டரே வருகுது. மொத்தமா 4 லிட்டர் வரைக்குள்ள 2 லிட்டர் வெளியேறும். ஏற்கனவே இருந்த 2 லிட்டர் வெளியேறிட்டது. அப்ப ஏ வந்து ஃபுல் ஆயிட்டு 4 லிட்டர். சரிதானே? ரெண்டாவது மணத்தியாலம். இப்ப நான் கதைச்சு கொண்டிருக்கிறது ரெண்டாவது மணத்தியாலம். முதலாவது மணத்தியாலத்துல வெளியில போட்டது 2 லிட்டர். சரிதானே? அதே மாதிரி இதுக்கு 1 லிட்டர் ஏற்கனவே இருக்குது, முதலாவது மணத்தியாலத்துல வந்தது. இப்ப ரெண்டாவது மணத்தியாலத்துல 2 லிட்டர் வருகுது. அப்ப இந்த 1 லிட்டர் வெளியில போய் 2 லிட்டர் ஃபுல்லா நிரப்பிடும். இதுக்கு மேல சமனான அளவுல போய்கொண்டிருக்கும். ஆகவே 2 மணத்தியாலத்துல 2 நிறைவடைஞ்சிரும். சரிதானே மாணவர்களே? இதுல ஏதாவது குழப்பம் இருக்கா? முதல் 10 கேள்வியும் மிகவும் இலகுவான கேள்வியை தான் பெறும். உங்களுக்கு 10வது கேள்வி இப்படி பந்தியா போட்டோன்னு அரைவாசி பேர் சும்மா கீறி இருப்பீங்க. சரியா? அல்லது நேரத்தை எடுத்து நேரம் காணாம பேப்பரை திருப்பி கொடுத்துருப்பீங்க. இதுதான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே கவனமா இருந்து கொள்ளுங்க. அதுல ஒன்றுமே இல்லையா? விளங்குது தானே? விளங்காட்டி கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன். வாரதும் போறதும் நீங்க பாத்தீங்கன்னா சரி, அதுக்குள்ள எவ்வளவு மிச்சம் இருக்க போகுது, நிரப்ப எவ்வளவு தேவைன்றதை கண்டா சரி. சரி, 11வது கேள்வியை பார்ப்போம். வரிசை ஒன்றில் முன்னால் இருந்து 9வதாக கமல் நின்றான். அப்ப படம் தான் இதுக்குறோம். இந்த வரிசை கேள்வி, திசை கேள்வி எல்லாத்துக்கும் படத்தை போடுங்க, கேள்வி இலகுவாக உடையும், இலகுவாக விட வரும். நான் படத்தை போட போறேன்.
வரிசை ஒன்றுல முன்னால் இருந்து 9வதாக கமல் நின்றான். சரியோ? அப்ப கமல் 9வதா நிக்கிறான், 9வதா. அப்ப கமலுக்கு முன்னுக்கு எத்தனை பேர் நின்றுருப்பாங்க? 8 பேர். 8 போடுங்க, போட்டாச்சு. பின்னால் இருந்து 4வதாக குமார் நின்றான். இப்ப பின்னால இருந்து குமார் கீழே போடுங்க. குமார் பின்னால இருந்து 4வதா நிக்கிறானா. குமாருக்கு பின்னால எத்தனை பேர் நின்றுருப்பான்? 3 பேர் நின்றிருப்பான். அப்பதான் குமார் 4வதா நிப்பான். சரி, குமாருக்கும் கமலுக்கும் சரி நடுவில் 14வதாக காந்தன் நின்றான். குமாருக்கும் கமலுக்கும் சரி நடுவில் 14வதாக காந்தன் நின்றான். அப்ப 14 தான் நடுவுல நிக்குது. காந்தன் 14 நிக்கிறான். சரியோ? சரி நடுவில் 14வதாக காந்தன் நிக்கிறான். அப்ப காந்தனுக்கு முன்னுக்கு எத்தனை பேர் நின்றுப்பாங்க? காந்தனுக்கு முன்னுக்கு எத்தனை பேர் நின்றுப்பாங்க? சரி நடுவில் 14வதாக காந்தன் நின்றான் எனில் வரிசையில் நின்றவர்கள் எத்தனை பேர்? வரிசையில் நின்றவர்கள் எத்தனை பேர்? இதுதான் கேள்வி. பாருங்க, இதுல தேவையான தகவல் எது, தேவையில்லாத தகவல் எது? கேள்வி ஈஸியா வரப்போகுது, விட இலகுவா வரப்போகுது. பாருங்க. அப்ப உங்களுக்கு இதுல சொல்லி கிடக்கு, குமாருக்கும் கமலுக்கும் சரி நடுவுல தான் 14வதா காந்தன் நிக்கிறான். வரிசைன்னு நடுவில் இல்ல, குமாருக்கும் கமலுக்கும் நடுவில். சரிதானே? அப்ப இவர் கமல் வந்து 9வது, காந்தன் வந்து 14வது. இடையில எத்தனை பேர் நிக்கிறாங்க? இவர் 9ண்டா 10 நிப்பார், 11 நிப்பார், 12 நிப்பார், 13 நிப்பார். அப்போ இடையில 4 பேர் நிக்கிறாங்க. சரியோ? அதே மாதிரி குமார்ல இருந்து காந்தனுக்கும் இடையில எத்தனை பேர் நிப்பாங்க? 4 பேர் நிப்பாங்க. ஏன்? காந்தன் வந்து குமாருக்கும் கமலுக்கும் நடுவுல சரி நடுவுல நிக்கிறார். அப்ப 4 பேர் நிப்பாங்க. இப்ப சரி, இப்ப எல்லாரையும் கண்டுட்டோம், வரிசையில் இருக்கிற முழு பேரையும் கண்டுட்டோம். இனி கூட்ட போறோமா பாப்போம். கமல் 9வதா நிக்கிறார். சரியோ? அவருக்கு பிறகு 4 பேர், 9 4 13. காந்தன் 14வதா நிக்கிறார். சரியோ? அவரையும் கூட்டுவோம். 13ஓட 1 கூட்டினா 14, 14. சரி, அதுக்கு பிறகு 4 பேர் இடையில நிக்கிறாங்க. குமாருக்கு பிறகு, குமாருக்கு முதலும் காந்தனுக்கு இடையிலையும் 14 4 18. பிறகு பார்த்தா குமாரும் குமாருக்கு பின்னுக்கு 3 பேரும், மொத்தமா 4 பேர். 18 4 22. சரிதானே?
விளங்குதானே எல்லாருக்கும்? இப்படித்தான் செய்யறது கேள்வி. படத்தை போட்டு தான் செய்யணும். படம் இல்லாம நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு விட வர வாய்ப்பே இல்லை. பிழையான விட தான் வரும். அதுவும் மனசால யோசிக்க கூடாது. நிறைய பேர் நடுவில் 14 முன்னுக்கு 13 பின்னுக்கு 13 13 13 26 நடுவில் இருக்கிற ஆளை கூட்டினா 27 விடையை கீறிட்டு வந்திருப்பீங்க. புல படுபுல. சரியா மாணவர்களே, கவனமா இருந்து கொள்ளுங்கோ. மிகவும் முக்கியமானது. எந்த ஒரு கேள்விக்கும் நீங்க செய்ய வழியில படத்தை போட்டா ஒரு 3 வரி கேள்வியை ஒரு படத்துல கொண்டு வரைக்கும் அந்த கேள்வி சரியான சுகமா போடும். சரியான சுகம். எந்த ஒரு எண்ணக்கருவோ விளக்கப்படமோ அது ஒரு படத்துல கொண்டு வரைக்கும் எங்களுக்கு விளங்குறது வந்து கூடவா இருக்கும். ஆகவே கேள்வியை வாசிக்க வாசிக்க படத்தை போடுங்கோ. என்ன கேள்வி என்றாலும் படத்தை கீறி செய்யுங்கோ. சரிதானே? அடுத்த கேள்விக்கு போறோம். 10 மீட்டர் நீளமான தடியொன்றை 5 துண்டுகளாக வெட்டி பெறுவதற்கு வெட்டுக்கூலியாக ரூபா 60 ரூபா வழங்கப்படுகிறது. 10 மீட்டர் நீளமான தடியொன்றை 5 துண்டா வெட்டணும். 5 துண்டா வெட்டணும்னா எத்தனை வெட்டு வெட்டணும்? என்ன, வெட்டு 1 துண்டு 2. ஒரு வெட்டு வெட்டினா துண்டு வந்து ஒன்று கூட வருகுது. அப்ப எத்தனை வெட்டு வெட்டணும்? 4 வெட்டு வெட்டணும். 1 2 3 4. 4 வெட்டு வெட்டினா எத்தனை துண்டு வருது? 5 துண்டு வருது. பாருங்க, 1 2 3 4 5 துண்டு வருது. அப்ப 4 வெட்டுக்கு வெட்டு கூலி எவ்வளவு? 60 ரூபா. 4 வெட்டுக்கு 60 ரூபா. அப்ப ஒரு வெட்டுக்கு உங்களுக்கு தெரியும், ஒன்றை தந்து பலதை கேட்டா பெருக்கல், பலதை தந்து ஒன்றை கேட்டா பிரித்தல். அப்ப பிரிக்கணும். ஒரு வெட்டுக்கு 60 4ஆல பிரிச்சா நான் 15 60, 15 ரூபா ஒரு வெட்டுக்கு இருக்கட்டும். இவ்வளவுதான் முதலாவது வரியிலிருந்து கண்டு நாங்கள். 10 மீட்டர் நீளமான தடியா, சரியோ? சரி. எனில் 20 மீட்டர் நீளமான தடியொன்றை 5 துண்டுகளாக வெட்டி பெறுவதற்கு கூலியாளுக்கு கொடுக்க வேண்டிய பணம் எவ்வளவு? 20 மீட்டர் நீளமான தடியொன்றை 5 துண்டுகளாக வெட்டுவதற்கு. ஆனா இந்த கேள்வியை பார்த்தீங்களோ? இந்த கேள்வியை பார்த்தீங்களோ? உங்களோட பொது அறிவை செக் பண்றாங்க. இவ்வளவு நேரம் நுண்ணறிவு கேள்வி எல்லாம் வந்தது. இப்போ ஒரு பொதுவான கேள்வி. நீங்க வந்து வாழ்க்கையில நடைமுறையில பார்க்க போற ஒரு கேள்வியா இருக்கலாம். சரிதானே?
ஓ, தடியின் நீளம் தான் வேற. முதல் 10 மீட்டர் நீளமான தடியை 5 துண்டா வெட்டினவர். இப்ப 20 மீட்டர் நீளமான தடியை 5 துண்டா வெட்டுறார். வெட்டுக்கூலி ரூபா 60 ரூபா கொடுத்துறாங்க. 5 துண்டு வெட்ட, 4 வெட்டு வெட்ட. இப்ப அதே திருப்பியும் 5 துண்டா வெட்டுற. அப்ப எத்தனை வெட்டு வெட்டுவேன்? 4 வெட்டு தான் வெட்ட போறேன். அப்ப அவருக்கு எவ்வளவு காசு கொடுக்கணும்? அதே 60 ரூபா தான் கொடுக்கணும். ஏன்? அவர் செய்யற வேலை ஒன்று தானே, தடியின் நீளம் தான் வேற. ஆனா 4 இடத்தை வெட்ட போற, அவ்வளவுதான். அதுக்கு எப்படி வெட்டினாரோ இதுக்கும் அதே மாதிரி தான் வெட்ட போற. இதுல நீளம் எல்லாம் கணக்குல எடுக்கிறீல. ஏன்? எங்களுக்கு அவருடைய வேலை வந்து அவர் 4 வெட்டு வெட்டி தரணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. சரிதானே? அப்ப இது ஒரு பொதுவான கேள்வி, நீங்க யோசிக்கணும். 10 மீட்டருக்கு இவ்வளவு வேண்டா, 20 மீட்டருக்கு இவ்வளவு வேண்டு பெருக்கி கொடுக்குறேன் இல்லையா? நாங்க வீணா தான் முதலாவது எடுத்த உடனே 4 வெட்டு 60 ரூபாண்டா, ஒரு வெட்டு 15 ரூபாண்டு கண்டது. அதெல்லாம் காணவே தேவையில்லை. சரிதானே மாணவர்களே? சில நேரம் இப்படியான கேள்வி வந்தா ஃபுல்லா யோசிக்க வேண்டி வருமா? தொடர்ச்சியா அடுத்த கேள்விகளுக்கான விடைகள் விளக்கங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட அந்த நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு அலர்ட் வரும், நோட்டிஃபிகேஷன் வரும். இதை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிடிச்சிருந்தா இந்த வீடியோ விளக்கங்கள் நான் விளங்கப்படுத்துகிற முறை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.